ஆ முதல் அக்கு தானடா, ஏ அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஜே முதல் செட்டு தானடா, இவ எவர் சில்வர் தட்டு தானடா. வாழ மரமா இருக்கிறாளே வழ வழப்பா.
வடக்கே கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவான், ஜர்தா பீடா போலே என் பேரத்தான் மெல்லுவான். வடக்கே கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவான், ஜர்தா பீடா போலே என் பேரத்தான் மெல்லுவான். எவனும் ஏறலாமா கோடம் பக்கம் பசுன்னு, இவதான் ரஜநகம் சிறிடுவா ஹிசுன்னு. மல்லிகா நீ கடிச்சா நெல்லிக்கா போலி நிப்பா, பஞ்சனை நீ விரிச்சா பாட்டுத்தான் படிச்சிருப்பா. கொஞ்ச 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 கொம்பு தேன் வடிச்சிருப்பா. புடிச்சா வச்சிக்கையா மனசுல தெச்சிக்கையா, வெடிச்சா வெள்ளரிக்கா வேண்டாத ஆள் இருக்கா. My dear darling ஒன்ன மல்லிகா கூப்பிடுறா.
அடிச்சிட்டு ஒரசு ஒட்டு என்ன தொட்டு இறுக்கி கட்டு, இரண்டு ஒன்னாக உப்பு கொண்டா என்ன வருது மூடு, விடுமா சூடு, தெரிஞ்சும் தெரியாம தப்பு தட்டா பண்ண பண்ண பண்ண.
நீ கடி கடி காக்கா கடி லேசா.
என் கண்ணம் ரெண்டும் கல் இருக்கும் சீசா.
உருவம் உள்ள நடி, உள்ளம் உள்ள நடி, கொடுத்தா வளலடி, கொடுப்பம் வாயிப்படி.
My dear darling உன்னை மல்லிகா கூப்பிடுறா.
எங்க இருக்கா? ஒத்தி தான் வந்திருக்கா. மாமா ஒத்தி மாமா. மச்சமினும் நட்சத்திரம் நீ எண்ணி பார்த்தா எண்ணி பார்த்தா வெக்கம் வரும். நேத்து வர நேத்து வர நீயும் தான் நானும் தான் ஒட்டவில்லை. வயசு பையன் மூச்சடி உன்ன போல என்ன போல காதலிக்க யாரும் இல்லை. எம்மா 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 எம்மம்மா. ஐயோ ஐயோ.
ஆதாரமா அவதாரமா ஆயி புட்ட நெஞ்சுக்குள்ள.
விட்டா என்ன விடும் உயிர்தானம்மா உள்ளுக்குள்ள.
வாசம்தான் என் மூச்சில் வீசி உயிருக்குள் உயிர் வாழுது.
நம் பேரத்தான் ஊரெல்லாம் பேசும் ஊமைக்கும் மொழியானது.
நீதாண்டா நீதாண்டா ஜல்லிக்கட்டு, முடிஞ்சாக்கா என்ன முட்டு.
பூவுக்கும் வேருக்கும் மல்லு கட்டு, என்னோட பெட்டு கட்டு. டு, டு.
எம்மம்மா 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 எம்மம்மா.
ஐயம்மா எம்மா எம்மா ஐயம்மா எம்மா எம்மா ஐயம்மா எம்மா எம்மா எம்மம்மா
எம்மாடி ஆத்தாடி உன்ன உன்ன எனக்கு தரியாடி.
நீ பாதி நான் பாதி சேர்ந்து போட்டா சிவ சிவ ஜாதி.
அரைச்சம்மாவ அரைப்போமா துவச்ச.
ஆ முதல் லக்கு தானடா, ஏன் அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஏன் முதல் செட்டு தானடா, இவ எவர் சில்வர் தட்டு தானடா. கட்டாங்கு சீக்குள்ள பயண்டி ரெண்டு பேரும் கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னலாம். எட்டாம் நம்பர் போல தேகத்தை நானு இப்போ ஒன்னா நம்பர் ஆக்க போறேன்டா. ஆ முதல் லக்கு தானடா, ஏன் அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஏன் முதல் செட்டு தானடா, இவ எவர் சில்வர் தட்டு தானடா. வாழ மரமா இருக்கிறாளே, வழ வழப்பா சறுக்கிறாளே, கந்து வட்டியா பெருக்கிறாளே, கண்ணு உருட்டி முறைக்கிறாளே. வாழ மரமா இருக்கிறாளே, வழ வழப்பா சறுக்கிறாளே, கந்து வட்டியா பெருக்கிறாளே, கண்ணை உருட்டி முறைக்கிறாளே. மங்காத்தவன் நீ என்ன மதாபுரம் பால் பண்ண, முண்டு முண்டு நான் தின்ன முன்னே வாயண்டி. உச்சி பாதங்கள் உன்னாலே புள்ளரிக்க பச்சை புள்ளைய தாலாட்டண்டி. இடுப்ப நீ தூரத்தில் புகையில மனசு தள்ளாடி போச்சுதடி. ஒத்த ரூபா பொட்டுக்கறி ஒத்துழைக்க கெட்டிக்கறி தள தளன்னு குலுங்கி வரும் தாகம் தீர்க்கும் தண்ணீலாறு. ஒத்த ரூபா பொட்டுக்கறி ஒத்துழைக்க கெட்டிக்கறி தள தளன்னு குலுங்கி வரும் தாகம் தீர்க்கும் தண்ணீலாறு. பின்னழகு பூந்தோட்டம் முன்னழகு மாந்தோட்டம் தூரம் நின்னு பாதுகாக்கும் தோட்டக்காரன். தண்ணீர் பஞ்சத்தில் நான் உன்னை பார்த்து புட்டா கடிக்கும் நெஞ்செல்லாம் குத்தாளந்தான். வீடு சொத்தெல்லாம் உன் பேரில் எழுதி தர கூட நீ இருந்தா கும்மாளந்தான். ஆ முதல் அக்கு தானடா, ஏன் அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஏன் முதல் ஜெட்டு தானடா, இவ எவர் சில்வர் தட்டு தானடா. கொட்டாங்குச்சிக்குள்ள வயண்டி ரெண்டு பேரும் குட்டாஞ்சோறு ஆக்கி தின்னல. எட்டோ நம்பர் போல தேகத்தை நானு இப்ப ஒன்னா நம்பர் ஆக்க போறேன்டா போறேன்டா போறேன்டா.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லுக்க போட்டு அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி ஏ பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
தும்பப்பூவு மல்லு வேட்டி தொடசேரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வார ஊரே வழுவீடுங்க நேரமாச்சு.
ஆஹா, ஓஹோ, இப்படி போடு.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
கஸ்தூரி.
ஓகே, உங்களோட பேர்?
புஷ்பராணி.
சரி, உங்களோட பேர்? சரி, இன்றைக்கு உங்களோட பர்த்டேன்னு சொல்லி ஒரு ஒரு ஆக்களுக்கும் தனித்தனியாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
எழுபதாவது.
எழுபதாவது பர்த்டே. உங்களோட?
எழுபத்தி மூன்று.
எழுபத்தி நாலு, எழுபத்தி மூணு.
எழுபத்தி மூணு.
சரி, உங்களோட?
தொண்ணூறு.
தொண்ணூறு.
தொண்ணூறாவது பர்த்டே. சரி, உங்களோட பர்த்டேக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. சரி, ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி cake வந்திருக்குது, வாங்கிக்கொள்ளுங்க. சரி, உங்களுக்கு கிஃப்ட்டுகள் வந்திருக்குது, ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். சரியா? சரி, ஒரு ஒரு ஆக்களுக்கும் தனித்தனியாக கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஓகே, இது உங்களுக்காக Furitbasket வந்திருக்குது, அதோட புரோட்டீன் மாக்களும் சேர்ந்து வந்திருக்குது. ஓகே, அதையும் அப்படியே வாங்கிக்கொள்ளுங்க. உங்களுக்காக இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்கு, யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குங்க? யாராக இருக்கலாம்?
பிரான்ஸில் இருந்து என் மகன், மருமகள், பேர பிள்ளைகள்.
ஓகே, பேர பிள்ளைகள் அனுப்பியிருப்பாங்க.
ஓ,
சரி, நீங்கள் யார் எதிர்பார்க்குங்க, யாராக இருக்கலாம்ண்டு?
நாங்களும் அதே மகனும் மருமகளும்.
ஓகே, அவங்கள தான் நீங்களும் எதிர்பார்க்குறீங்க. சரி அம்மம்மா, நீங்கள் யார் எதிர்பார்க்குங்க, யார் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க? உங்களுக்கு பர்த்டேக்கு கிஃப்ட் வந்திருக்குது, யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு?
பேர பிள்ளை
பேர பிள்ளைகள்.
பேர பிள்ளைகள் அனுப்பியிருப்பாங்க. சரி, அவங்களா தான் இருக்கும். இங்கேருந்து அனுப்பியிருந்தாங்கண்டா?
பிரான்ஸில் இருந்து.
ஸ்ரீலங்காலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
ஓ, அனுப்பியிருப்பினோம் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமகள் மார், மகள்மார்.
அனுப்பியிருப்பாங்க. ஓகே, அவங்களோட பேர் என்ன? உங்களோட பிள்ளைகள்ட பிள்ளைகள்ட பேர் என்ன?
ஸ்ரீகுமரன், நித்யானந்தகுமார், புனிதகுமார், சந்திரசேகர், ஓ, ம மருமகளாக்கள்
ஓகே ஓகே, சரி, அவ்வளோந்தான். மருமகளாக்கள்.
பிரசாந்தி,
ஓகே,
செல்வமலர்.
சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படியே பார்த்துருவோம். சரியா?
ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கலாம் இதுக்குள்ள? திறந்து பார்க்கக்கூடாது, என்னவா இருக்கும்?
மகனாக்களை எனக்கு ப்ரெசன்ட் பண்ணியிருக்கு.
என்ன அனுப்பியிருப்பாங்க அதுக்குள்ள? என்ன ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க
அதை பற்றி தெரியல.
தெரியல. அம்மா நீங்கள் என்னவா இருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு குமாரன் அனுப்பின மாதிரி இருக்கு.
சரி, திறந்து பார்ப்போம் என்ன வந்திருக்குன்னு. திறங்க பார்ப்போம். மூணு பேரும் ஒரே ஏரியா திறங்க. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களோட மூணு பேருக்கும் மூணு கப் வந்திருக்கு ஃபோட்டோ போட்டு. உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருந்தா ஒரு ஆளாக இருந்தால் யாராக இருக்கலாம்?
ஓ,
ஒரு ஆள் அனுப்பியிருந்தா யாராக இருக்கும்? யார் அனுப்பியிருப்பாங்க
இவர் அனுப்பினார்.
தெரியலையா?
ஒரு ஆள் அனுப்பக்கூடிய மாதிரி எனக்கு இல்லை, எல்லாரும் இருக்கணும்.
இல்லை, எல்லாரும் சேர்ந்து தான் அனுப்பியிருப்பாங்க அப்படியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்ப்போம் சரியா? சரி, உங்களோட ரெண்டு பேருக்காகவும் கிஃப்ட் வந்திருக்கு. அம்மம்மாட தொண்ணூறாவது பர்த்டேக்கும் எழுபத்தி நாலாவது பர்த்டேக்கும் கிஃப்ட் வந்திருக்குது. அதையும் அப்படியே வாங்கிக்கொள்ளுங்க. சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு நீங்கள் சொல்லுங்கள்,
தெரியாம இருக்கு.
என்ன வந்திருக்கலாம்? சரி, திறங்க பார்ப்போம் ஆமாம்மா. ஓகே, என்ன வந்திருக்கு?
காசுகள் வந்துருக்கு.
காசு வந்திருக்கு. வழியில் எடுங்க. சரி, இதில் எவ்வளோ வந்திருக்கலாம்? எவ்வளோ மாதிரி இருக்கு உங்களுக்கு? ஆசை ஆசையாக அனுப்பியிருக்காங்க சரியா? எவ்வளோ மாதிரி இருக்கு? ஒரு எழுந்தமானம்மா சொல்லுங்க பார்ப்போம்.
பத்தாயிரம் ரூபா.
எவ்வளோ வந்திருக்கு?
பத்தாயிரம் ரூபா.
இல்லை, கூட வந்திருக்கு. சரி, உங்களுக்காக எவ்வளோ எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபா, அம்மம்மாவுக்கு இருபத்தையாயிரம் ரூபா, மொத்தமாக ஐம்பதாயிரம் ரூபா காசு வந்திருக்கு சரியா? சரி, இனி உங்களுக்கு வந்த கிஃப்ட்டை பார்ப்போம் சரியா? சரி, பார்த்துருவோம் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை.
ஓ,
நான்
சரி, இது உங்களுக்காக வந்திருக்கு.
thanks sir.
சரி, ஓப்பன் பண்ணி எடுங்க, வழியில் என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம்.
சரி, உங்களுக்காக சோட்டி வந்திருக்குது. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, எழுபதாவது Happy Birthday Wishes சொல்லி அம்மான்னு சொல்லி வந்திருக்குது.
மகள் அனுப்பியிருக்கிறா.
மகள் அனுப்பியிருக்கா.
ஓ,
என்ன பேர்? அதில் யார் இருக்காங்க?
ம மகள் கமலகுமாரி, மருமகன் புனிதகுமார், இனியவள்.
கமலகுமாரி. சரி சரி, ஓகே. உங்களுக்காக அவங்க ஃபோட்டோ ஃப்ரேமும் அதோட சோட்டியும் அனுப்பியிருக்காங்க. சரியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் பார்ப்போம். நீங்கள் நடுவில் இருக்க மாதிரி உங்களுக்கு பின்னுக்கு யார் இருக்காங்க? அப்படியே திருப்பி பாருங்க.
மருமகன் சந்திரகுமார்,
சரி,
மகள் வினிதகுமாரி,
ஓகே. எங்கே இருக்காங்க அவங்க?
பேத்தி மதுநிலா.
சரி, ஓகே. எங்கே இருக்காங்க அவங்க?
மருமகன் ஆஸ்திரேலியாவில்,
ஆஸ்திரேலியாவில்
மகள் இங்கே இருக்கிறான்.
இங்கே தான் இருக்காங்க. சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? ஓகே.
ஓ, இது என்னுடைய மகன் நித்யானந்தகுமார், செல்வமலர் மருமகள் திவ்யா பேத்தி, காவியன் பேரன்
இதில் யார் இருக்காங்க? மகன். ஓகே ஓகே ஓகே. பேரன் காவியன்.
காவியன்.
சரி, ஓகே. உங்களுக்காக வந்த கடைசி கிஃப்டையும் பார்த்துருவோம். சரியா? சரி, உங்களுக்காக கடைசியாக கிஃப்ட் வந்திருக்கு. அதையும் பார்த்துட்டு யார் யாருன்னு சொல்லி பார்ப்போம். சோட்டி வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட், அதையும் பார்த்துட்டு யார் யார் என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லியும் பார்த்துருவோம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் Photo Frame வந்திருக்கு. சரியா? ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களோட ஃபோட்டோ போட்டு ஃப்ரேம் வந்திருக்கு. இப்போ யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரி, உங்களுக்காக Birthday க்கு cake அதோட Photo Frame அனுப்பினது வந்து திவ்யா காவியன் பேரப்பிள்ளைகள். அதோட மற்ற மற்ற ஃபோட்டோ ஃப்ரேம்கள் அனுப்பினது வந்து குமாரி மகள், அதோட பிரான்ஸ்லேருந்து நித்தி மகன், வினி மகள் என்று சொல்லி இவ்வளோ பேரும் சேர்ந்தான் உங்களோட பர்த்டேக்காக மூன்று பேருக்கும் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரியா? என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த நேரத்தில்?
எல்லாருக்கும் நன்றி சொல்ல ஆசைப்படுறேன்.
பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ,
சரி, நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே உங்களுக்கும் கிஃப்ட்?
எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும்.
சரி, ஓகே. உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
Okay, welcome.